வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் THIRUVONAM மகர ராசி அன்பர்களுக்கு ஜனவரி 2026 நல்ல அதிர்ஷ்ட லாபகரமான நாட்கள் கிரக ரீதியாக கோச்சார கிரகங்களின் சஞ்சாரத்தையும் சந்திரனின் நிலைப்பாட்டையும் கருத்தில் கொண்டு கவனமுடன் இந்த அட்டவணையை தயார் செய்துள்ளேன். இந்த அட்டவணையில் நான் கூறும் தேதிகளை ஜனவரி 2026 மிக நல்ல முறையில் பின்பற்றினால் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட லாபங்கள் சித்திக்கும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் THIRUVONAM மகர ராசி அன்பர்களுக்கு ஜனவரி 2, 4, 6, 9 மற்றும் 11, 12, 14, 17, 18 மதியத்திற்கு பிறகு 19 மதியம் வரையிலும், 20ஆம் தேதி மதியத்திலிருந்து 21 வரையிலும், 21 மதியம் வரையிலும், 22ஆம் தேதி மதியத்திலிருந்து 23 வரையிலும், அதேபோல் 24ஆம் தேதி மதியத்திலிருந்து 25 மதியம் வரையிலும், அடுத்து 27, 29 மற்றும் 31 ஆகிய தேதிகளை நல்ல கவனமுடன் செயலாற்ற THIRUVONAM மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல சுகபோக லாப பணவரவுகள், அநேக நன்மைகள், காரிய பலிதம், பொருட்கள் வாங்குதல் விற்றல், தாயால் அனுகூலம், உதவிகள், கௌரவ அந்தஸ்து சமூகத்தில் கிட்டி மகிழ்தல், குழந்தைகளால் அதிர்ஷ்டங்கள், லாப அதிர்ஷ்டங்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி, பூமி, வீடு, வாகனம் இவற்றில் மேன்மை, பிராப்தி, வாகன விஷயங்களில் நல்ல புதிய வாகனம், அடுக்குமாடி கட்டடம், பிரயாண வகை லாபங்கள், வியாபாரம் செழிக்கும், புதிய முதலீடுகள் பெருக்கி வாழ்வதற்கான அனுகூல தேதிகளாக நான் கூறிய ஜனவரி மாதத்தில் 2026 மேற்கூறிய தேதிகளை நன்றாக பயன்படுத்தி முன்னேற்றம் காண முடியும். மேலும் நண்பர்கள் உதவி, தொழில், வியாபாரம், பணி எதில் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் நல்ல முன்னேற்றமும், கோயில், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், புண்ணிய கஷேத்திரங்கள், நதி நீராடல், கடல் சங்கமிக்கும் இடங்களுக்கு சென்று வருதல், அரசு வகை லாபங்கள், அரசு உதவிகள் மற்றும் அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய நட்பு வட்டத்தினால் காரிய மேன்மை, காரிய அனுகூலங்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி உறவினர்களுடன் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றி மகிழ்தல் மற்றும் படிக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறக்கும் வண்ணமும், வேலை, குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, வாரிசு குடும்பத்தில் உருவாகி மகிழ்தல், மேலும் வேற்று இடங்களுக்கு, வேறு மாநிலம், வேற்று வேற்று நாடுகளுக்கு கடல் கடந்து சென்று படித்தல், வேலைக்கு அமர்தல் போன்றவையெல்லாம் சிறப்புற நடைபெற ஜனவரியில் நான் குறிப்பிட்டுள்ள மேற்கூறிய தேதிகளை நன்றாக பயன்படுத்தி முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.